குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரோன்னா பசியோடு வர்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி இட்லி மாவு மீதமுள்ள இட்லி மாவு இருந்துச்சுன்னா கவலையே வேணாங்க. சூப்பரான குழி பணியாரம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோ சீக்கிரமாகவே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சிட்டோம்னா அழகாக கொடுத்துர்லாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுவையான குழி பணியாரம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன், 1/4 கப்பு தண்ணி. தண்ணி வெல்லம் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இது மீதம் உள்ள இட்லி மாவில் தான் செய்கிறோம். மாவு எவ்வளோ புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இது கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற அளவுகள் அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அதோட வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறலாம். ஒரு பவுலில் வந்து இட்லி மாவு வந்து நான் இன்றைக்கி 1.25 கப்பு இட்லி மாவு இருந்துச்சுங்க. இது 250 ml cup. நீங்கள் எந்த கிண்ணம் கப்பு அளவு எடுத்துக்கோங்களோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்துக்கோங்க. இது 1.25 கப்பு இட்லி மாவோட வந்து இப்போ நான் 1/4 கப்பு வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா, நம்ம கொலக்கட்டை இடியப்பம்லாம் செய்வோம் இல்லையா, அந்த பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப்பு பச்சரிசி மாவு, 1/4 கப்பு கோதுமை மாவு. இப்போ வந்து பச்சரிசி மாவு, கோதுமை மாவு, அதோட அரிசி மாவு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சிட்டிகை வந்து சோடா உப்பையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ மாவு கட்டியாக இருக்கு இல்லையா, ஸோ நம்ம உப்பு சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா ஏற்கனவே நம்ம இட்லி மாவில் உப்பு இருக்கும், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. இதோட நம்ம இந்த வெல்லம் தண்ணி கரைச்சோம் இல்லையா, அதை வந்து ஃபில்ட்ரு வச்சுட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம், ஸ்டெயின் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி எதுவும் தேவைப்படாது, நம்ம கரெக்டாக இருக்கும் இந்த அளவுகள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பதம் வந்து குழி பணியாரத்துக்கு இது கரெக்டாக இருக்குங்க. அதோட வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு 10 தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 ஏலக்காவையும் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா பூ மாதிரி அரைச்சிட்டு இதோட சேர்த்தோம்னா கொஞ்சம் பணியாரம் சாப்பிடவுனா ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்காக இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம சேர்த்துட்டு இந்த மாவில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது எதுவும் ஊற வைக்கிறதுக்கெலாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை. இது அழகாக குழந்தைங்க வர முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இது செஞ்சுட்டா போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு குழிப்பணியார கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். அதோட எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துகிட்டு, எண்ணெய் நெய்யோ, நான் இன்றைக்கி வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். நெய்யை எடுத்துகிட்டு இது மாதிரி குழி பணியாரம் எல்லா குழியும் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம சட்னி கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் வந்து இது மாதிரி நான் கல்லுங்களெல்லாம் நிறச்சிக்கிட்டேன். இப்போ ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு நம்ம வந்து ஊற்றிக்கிறலாம் இது எல்லாத்தையும். இது நல்லா வேகணுங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விட்டுடலாம்.
இப்போ இது நல்லா ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி இது மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு திருப்பிக்கிட்டேன். இது மாதிரி எல்லா பணியார குழி பணியாரத்தையும் நம்ம நல்லா திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். இந்த மாவு நம்மளுக்கு ஊற வைக்கிறதுக்கெலாம் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கோம். அப்படி ஆப்ப சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும் மாவை. ஆப்ப சோடா சேர்க்கலன்னா நம்மளுக்கு வந்து குழி பணியாரம் இப்படி உருண்டை உருண்டையாக வராமல் சப்பையாக வருங்க. அதனால தான் சேர்த்துக்கிறது. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்ட பின்னாடி நம்ம வந்து இதை பணியாரத்தை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ருசியான குழி பணியாரம் ரெடி ஆயிருச்சுங்க சட்டுன்னு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இந்த மாவுக்கு வந்து கரெக்டாக 20 பணியாரம் வந்துச்சு. மொதல் ஒரு 12, அதுக்கடுத்து அதோட ஒரு 8 வந்துச்சு. மொத்தம் 20 வந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் இது மாதிரி ரெசிபியை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் சுவையான குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.